ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மோகினியை எப்படி உபாசனை செய்கிறது, இதனுடைய முழு விளக்கம் மற்றும் இந்த மோகினியை வைத்து இந்த கணவன் மனைவி வசிய வேலைகள் இதெல்லாம் எப்படி செய்கிறது, அதனுடைய பிரயோக முறைகள் பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா அந்த Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வசிய வேலைகள் நிறையா வருது, ஆனால் நாங்கள் வந்து டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு சித்து பிரயோக முறைகளுமே எங்களுக்கு இல்லை சாமி. நாங்களும் பலவிதமான உபாசனை முறைகள் எடுத்து எடுத்து பார்க்குறோம். நாங்களும் வெளியே வந்து குட்டி தர்றாங்க, குரலி தர்றாங்க, எச்சினி தர்றாங்க, மோகினி தர்றாங்க. நாங்களும் போய் வாங்கிட்டு வந்து உபாசனை முறைகள் அதற்குண்டான பூஜை முறைகளை செய்தும் பார்க்குறோம். ஆனால் அது எந்த ஒரு பலனுமே கொடுக்க மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறை வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோடாங்கிகள் வந்து அவங்களுடைய அனுபவத்தில் வைத்து அவங்க வந்து ஒரு சில இந்த மாதிரியான விஷய வேலைகள் செய்கிறதுக்கு இந்த மோகினி வந்து உபாசனை எடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ அதன் மூலியமாக வந்து இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க, இல்லை கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து பிரயோகப்படுத்தி பல விதமான விஷயங்கள் பல விதமான நன்மைகள் வந்து செய்துட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சித்துக்கள் வந்து ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லணும். அங்கங்கே ஒரு சிலர் இருக்காங்க, சரிங்களா. நம்ம அதை பற்றி நம்ம பேச வேணாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு முறையை தான் நான் சொல்கிறேன், சரிங்களா. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ அந்த அன்றைக்கி வந்து நீங்கள் முதல்ல வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே மதனகாமணி செடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த செடியினுடைய பூக்களை மட்டும் நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்து வச்சுக்கணும். பூக்களை மட்டும் சேகரித்து எடுத்துகிட்டு வந்து அதனுடைய சாறை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணும். சாறு எடுத்து வச்சு அது கூட வந்து ஐங்கோல தைலம் சிறிதளவு சேர்த்துக்கணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஐங்கோல தைலம் சிறிதளவு சேர்த்து 5 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்து நீங்கள் நல்லா வந்து கலக்கி வெயில் படாத இடத்துல நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இந்த கிரகண நேரம் அமாவாசை நேரம்னா, இப்போ அமாவாசை நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரியான நேரங்களில் வந்து இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில், இல்லைன்னா ஏரிக்கரை ஓரமாக, குளக்கரை ஓரமாக, ஆற்றங்கரை ஓரமாக தான் நீங்கள் வந்து பீடம் அமைச்சு பண்ணணும். இப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல முறையாக வந்து ஒரு இடத்த தேர்வு பண்ணி முறையாக சுத்தி பண்ணிக்கணும். அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விட்டு வாசனை திரவியங்களை தெளித்து விட்டு நல்லா அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி விட்டுட்டு சாம்பலில் வந்து நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன், மோகினி ஆகர்ஷண எந்திரம். இந்த எந்திரத்தை சாம்பலில் வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தை சுற்றி 6 தீபம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? அதாவது வந்து இந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அதில் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி 6 தீபங்கள் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதனுடைய மையப்பகுதியில் நல்லா பெரிய அளவில் போட்டுக்கணும். அதனுடைய மையப்பகுதியில் அமர்ந்து தான் நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனுடைய மையப்பகுதியில் அமர்ந்து உங்களுடைய உள்ளங்கால்களையும் உள்ளங்கைகளையும் நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த ஐங்கோல தைலம்லாம் சேர்த்து செய்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை வந்து நல்லா உள்ளங்கைகளும் உள்ளங்கால்களும் நல்லா தடவிக்கணும். முடிஞ்சால் உங்களோட உடல்லையும் சிறிதளவு சிறிதளவு தடவிக்கலாம், தப்பில்லை. நல்லா தடவிக்கிட்டு ஒரு மனதோட உடல் சுற்றி மன சுத்தியோட நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே வந்து அமாவாசை நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 1008 ஒரு மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் பூஜை செய்கிறப்போவே அதனுடைய அதிர்வலைகள் வந்துட்டு அந்த மோகினியினுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல வந்துட்டு தென்படுறது கண்கூடாவே உணர முடியும். இப்போ இதை வந்து முறையாக நீங்கள் பௌர்ணமி வரைக்கும் பூஜை செய்து இதை முறையாக வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வச்சு கணவன் மனைவி வசியம், இந்த மாதிரி பிரிஞ்சு சென்ற கணவன் மனைவி, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவியை நீங்கள் அற்புதமாக டைம் சொல்லி அவங்கள வந்து சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு சித்துக்கள் வந்து செய்யலாம்னு சொல்லி சித்தர்கள் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.